அன்புடையீர் வணக்கம். நான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் திருக்குறள் எண் 132. குறள் இதோ. பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை. பொருள்: ஒழுக்கத்தை வருந்தியாவது போற்றி பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் எவ்வளவு ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே சிறந்த துணையாக அமையும். இதையொட்டி நான் இயற்றிய கவிதை. இன்னல் நேரினும் வாழ்வினில் நாளும் இனியனல் ஒழுக்கம் போற்றிடுவோம். எவ்வகை ஆயினும் ஒழுக்கம் சிறந்திட இம்மையில் நலமே ஆற்றிடுவோம். வருந்திடும் போதும் அறநெறி காத்திட வாழ்வினில் புகழை சேர்த்திடுமே. வாய்மையின் வழியில் நடந்திட நாமே வரும் துயர் அதையும் தீர்த்திடுமே. கருத்துடன் ஒழுக்கம் காத்திட புவியில் கண்மணி போல் அதுவே இணையே. கருணை உடனே ஒழுக்கம் பேணிட காலம் முழுவதும் உறுதுணையே. துன்பம் வரினும் தூயநல் அறமே காத்திட வாழ்வே நலமாகும். துணிவுடன் ஆய்ந்தும் ஒழுக்கம் அதுவே தொடர்ந்திடும் துணையாய் உருவாகும். நன்றி, வணக்கம்.